என்னடா காலையில வாரம் என்ன? நானே முட்டு நேரம் இருந்து இருந்து பார்த்தேன், உன்னைய காங்கல. சரி ரூபாயை கொண்டு கொடுத்துட்டு வந்துருவோம். ரூபாய் இருக்க இருக்க நமக்கு ஒவ்வொன்றா தோணும், மனசும் மாறும். அதையும் கொண்டு கையில கொடுத்துட்டு போன்ட்டு வந்தேன். ஆமா சரவணன் எங்க? இல்லனே இப்பதான் குறை வேலை முடிஞ்சுது, அதான் கைய கால அலம்பிக்கிட்டு கிளம்பலான்ட்டு இருக்கேன், நீயும் வந்துட்ட. மாரி இதுல மூணு லட்ச ரூபா இருக்குது என்ன, ஒரு மாசத்துக்குள்ள கொடுத்துரு சரியா? என் குழந்தைகளுக்கு மாப்பிள்ளை தீவிரமா பாத்துட்டு இருக்காங்க. கல்யாண செலவுக்குள்ள ரூபாத்தையும் என்கிட்ட இருந்துச்சு. என்ன வீடு கட்டதுனால தந்தாங்க, இல்லாட்ட ஒன்றும் தரமாட்டாங்க. நான் வேணா ஏதாவது சொல்லிக்கிடுதேன், மாப்பிள்ளை எப்படியும் பாத்துட்டு தானே இருக்காங்க, நீ அது கடையில கொடுத்துரு என்னப்பா? ஆ சரிண்ணே, அந்த சீட்டு ரூபா வந்தோன்னே உனக்கு வாங்கி கொடுத்துருந்தேன். என்னண்ணே ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்கனே நீ, யாரும் பண்ண மாட்டாங்க. கல்யாணத்துக்குள்ள ரூபாயே எனக்கு கொடுத்துருக்கிய, கண்டிப்பா ஒரு மாசத்துல கொடுத்துருவேனே. அக்காட்ட சொல்லு என்ன. அப்புறம் இந்த ரூபா விஷயம் நமக்குள்ள இருக்கட்டும் என்னண்ணே, சரவணாட்ட எதுவும் சொல்ல வேணாம். சரி மாதிரி அதெல்லாம் நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேனே. சரிப்பா பாத்துக்க, கிளம்புதேன். நின்னே நானும் சட்டை போட்டு உன் கூட வந்துருந்தேன். எனக்கு ஒரு இடம் போண்டி இருக்குது. என்ன சேகரனே காலையிலே வயக்காட்டு பக்கம் வந்த மாதிரி இருக்குது. ஆஹ் எனக்கு என்ன குழந்தை எதுவும் வரல? டேய் உனக்கு ரொம்ப தான் வாய் கூடி போச்சுடா. கொழுந்தியா வரல, நான் தான் கொழுந்தியா பார்க்க போறேன், போதுமா? ஏனே உன் கொழுந்தியாத்தான் வாரந்தோறும் வராங்கள, ஒரு வாரம் வரலன்றா கூட பார்க்காம இருக்க முடியல என்ன, உடனே கிளம்பிடுது. இந்த விஷயம் அக்காவுக்கு தெரியுமா என்ன? என்ன செய்யடா, பாசம் அந்த அளவுக்கு வச்சுட்டேன், அதான் ஒரு வாரம் கூட பார்க்காம இருக்க முடியல. உனக்கு குழந்தையே இல்ல இல்ல இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும் அருமை. நல்ல வேலை எனக்கு கொழுந்தியே இல்ல, ஒருத்திய வச்சு சமாளிக்க முடியல, இதுல கொழுந்திய வரையாக்கும். சரி சரவணா, எனக்கு ஒரு இடம் வர போக வேண்டியதா இருக்கு, நான் வர மத்தியானத்துக்கு மேல ஆயிரும். என்ன நீ வேலையை முடிச்சுட்டு வீட்டுல போய் சீக்கிரம் சாப்பிடு. ஆ சரிண்ணே. என்ன போஸ்ட் ஆபீஸ் போறியாக்கும்? இல்லடா எனக்கு ஒரு ஆளை பார்க்க வேண்டியது இருக்குது, அதான் அப்பதே கிளம்பிட்டு நினைச்சேன், நேரம் ஆயிடுச்சு. சரி நான் போயிட்டு வரேன். சரிடா அப்ப நானும் கிளம்புதேன். என்ன என்ன எங்கிட்டு போனாலும் அண்ணே சொல்லிட்டு போவான், ஒரு இடம் வர போறேன்ட்டு போறான், எங்கிட்ட இருக்கும்? ஏதோ சேகரனே என்னமோ கொண்டு வந்து கொடுத்த மாதிரி இருந்துச்சுல. சரி ஏதாவது முக்கியமான விஷயமா எதுவும் இருக்குமோ என்னமோ. ம் வந்து எதுவும் சொல்லுவானா இருக்கும். சரி வேலையை பார்ப்போம்.
பாசம்னாலும் அப்படி வச்சிருக்காரு, கோவம்னாலும் அப்படி சட்டுன்னு வந்துருது. இவர் என்னன்ட்டு நான் சொல்ல, ச்சே நம்ம என்ன விட்டு கொடுத்தா பேசணும்? ஆஹ் நம்ம நகையை கொண்டு பணையம் வச்சு அவ அந்த தம்பிக்கு விசேஷம் நடத்தினாங்கன்னு நம்ம சொன்னோம். அப்படி ஒண்ணும் இல்லையே, நல்ல விதமா தானே சொன்னோம், இடம் வாங்கி போட்டிருக்காரு அப்படின்ட்டு. இது பொருட்களையாக்கும் என்ன கோபம், ராத்திரி முள்ள பேசல, காலையில எழுந்திரிச்சு பேசாம அவர் பாட்டு போறாரு. என்னன்ட்டு நான் சொல்ல.
இந்த அம்மாவாவது வந்த இடத்துல வாய வச்சுட்டு பேசாம இருக்குதா? நகை எங்க, நட்டங்க, பட்டங்க, பூ எங்கன்ட்டு பேசாட்டு இருந்தா இம்புட்டு வருமா? நானும் சொல்லத்தானே செஞ்சேன், வீட்டுல இருக்குதுமா வீட்டுல இருக்குதுமான்ட்டு. கேட்டாங்களா? பிடிவாதமா வா வீட்டுக்கு போவோன்னா வேற என்ன சொல்ல? அதானே அப்படி சொன்னேன். இதுக்கு என்னைய விட்டு கொடுத்துட்ட அப்படி இப்படி ஆனா பூனன்ட்டு. சரி நம்ம மாமா தானே, எம்பிட்டு கோபமா வந்தாலும் சரி நம்ம அப்படியே அவரை ஐஸ் வச்சு கூல் ஆக்கிட வேண்டியதுதான். அவர் வரட்டு, அப்புறம்லாம் இருக்குது. அப்படி பார்வையாலே மனுஷனை ஐசா உருக வச்சிடணும். வாங்க மாமா, என்ன இப்பதானே போனீங்க, அதுக்குறே என்ன தேடிச்சாக்கும்? வாங்க, காப்பி எதுவும் குடிக்கீங்களா? அட இங்க கொஞ்சம் வாங்களேன், உங்கள்கிட்ட ஒரு செய்தி சொல்லணும். இங்க வாங்க மாமா.
இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என் உடல்.
இந்த பாரு துளசி, சீக்கிரம் கிளம்பு, உங்க வீடு வரை போகணும். நகை மீட்டதுக்கு பணம் ரெடி ஆயிடுச்சு, பணத்தை தான் வந்திருக்கேன். போறப்ப பேங்க்ல அப்படி திருப்பி போட்டுட்டு போகலாம். கிளம்பு முதல்ல.
என்ன மாமா இதுக்கெல்லாம் இப்படி கோவப்படுதீங்க? நேற்று என்னெல்லாம் வார்த்தையை விட்டுட்டீங்க? நான் உங்களை எங்கிட்டாவது விட்டு கொடுப்பேனா என்ன? நான் என்ன குழந்தனுக்கு என் நகையை பணையம் வச்சு விசேஷம் எடுத்துன்னு நான் சொன்னேன். இல்ல இல்ல இடம் வாங்கி போட்டிருக்காங்கன்னு தானே சொன்னேன். நல்ல விதமா தானே பேசியிருக்கேன். இதுக்கு ஏன் இப்படி கோவப்படுதீங்க? எங்க வீட்டுக்குலாம் இப்ப ஒண்ணும் போக வேணாம், பேசாட்டி இருங்க.
ஏன் அப்படி சொல்ல வேண்டியதுதானே? உன்ட்ட நான் சொல்லாண்ட நான் சொன்னேன், சொல்ல வேண்டியதுதானே? சரி சரி கிளம்பு. உன்ட்ட அதை இதையும் பேசிட்டு இருக்கிறது எனக்கு நேரம் இல்ல, வேலையை போட்டுட்டு வந்திருக்கேன், இப்பதான் துட்டு கிடைச்சு. கிளம்பு.
அப்ப என்னை புரிஞ்சுக்க மாட்டீங்க அப்படிதானே? பாரு பேசிட்டு இருக்கையிலே போறாரு இவர. அம்மா வீட்டுல போய் இப்ப என்னன்ட்டு சொல்லுவேன்? நகையை திருப்பிட்டு வந்துட்டேன்னு சொல்லவா, இல்ல இடம் வாங்கி போட்டது பொய்ன்ட்டு சொல்லவா? அம்மா ஆயிரம் கேள்வி கேட்குமே. ஆமாடி, உனக்கு இது ஞாபகம் இல்லையாக்கும்? சின்ன பிள்ளையில மரத்து மேல தேன் கூட இருக்குதுன்ட்டு கல்லை விட்டு இறஞ்சோம்ல. ஆஹ் கல்லை விட்டு இறஞ்சோன்னா அது உடஞ்சு விழுந்துச்சா? தேனிலாம் நம்மளை துரத்த, நீ ஒரு தெருவுல நான் ஒரு தெருவுல ஓட்டமா ஓடணுமே. கூடவே மாறி எத்தனை வந்தாரு, அவரையும் கடிச்சிருச்சு. பாவம் உடம்பெல்லாம் பத்து போட்டாங்களே. அது கடையில மறந்துட்ட நீ. உம் ஞாபகம் இருக்குது, இருந்தாலும் உனக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு ஞாபகம் இல்ல. சின்ன பிள்ளை கதையை கேட்க ஆர்வமா தான் இருக்குது. அப்புறம் சின்ன பிள்ளை நம்ம பொங்கல்லாம் வைப்போம்ல, சிறுவீட்டு பொங்கல் அன்னைக்கு உன் வீட்டுல இருந்து பருப்பை கொண்டா நான் அரிசியை கொண்டுட்டு வரேன் அப்படின்ட்டு பொங்கல்லாம் விடுவோமே. ஒரு கப் பொங்கல் அடியில புடிச்சு ரெண்டு பேரும் சண்டை போட்டோம், ஞாபகம் இருக்குதா? ஆமா பெற, அதை மறக்க முடியுமா? நீ வச்சதுனாலதான் பொங்கல் கரிஞ்சுன்னு நான் சொல்ல, நீ என்னைய சொல்ல, அதோடய நம்ம சண்டை போட்டோம்ல. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கிட்ட நம்ம ஒழுங்கா பேசவே இல்லை. முகத்தை தூக்கிட்டு தூக்கிட்டு இருப்போம் ரெண்டு பேரும். அதெல்லாம் நினைச்சப்ப கூட சிரிப்பா வருது. என்ன மலரும் நினைவுகளாக்கும் ரெண்டு பேருக்கும் பழைய கதையா பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி ஒத்துமையா இருந்தா சந்தோஷம் தான். இன்னைக்கு ஒத்துமையா இருந்த மாதிரி இருப்பீங்க, நாளைக்கு பார்த்தா அடி போடுவீங்க. உங்க ரெண்டுத்துக்கும் என்னதான் ராசியோ தெரியல. சரி, என்ன வேலை கிடக்குது, அடுப்புங்கரைய பாக்குதேன்.
அம்மா நானும் துளசியும் துளசி வீட்டுக்கு போகணும்னு சொன்னா போயிட்டு அப்படியே கோயிலுக்கும் போயிட்டு வரணுமா.
என்னடா இப்ப என்ன? அண்ணன் இப்பதானே ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்க அம்மா வந்துட்டு போனாங்க, திடீர் என்ன? இல்லத்த, அப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிச்சு அம்மா போன்ல. அதான் அப்பாவை ஒரு எட்டு பார்த்துட்டு வரலான்ட்டு. சரிம்மா சரி, பார்த்து போயிட்டு வாங்க. சரி பொன்னி, அம்மாவோட போயிட்டு வரேன். பூமாரி போயிட்டு வரேன்னு. என்ன அக்காவுக்கு முகம் ஒரு வாட்டமா இருக்குது. அத்தானுக்கும் அக்காவுக்கும் ஒருவேளை ஏதாவது சண்டை இருக்குமோ? முகமே சரியில்லையே, சிரிச்ச முகமா இருப்பாங்க, முண்டு போறாங்க. நான் அம்புட்டு தூரம் சொல்லியும் கேட்க மாட்டீங்க அப்படிதானே? நீங்க பிடிச்ச முயலுக்கு மூணு கால்ட்டு நிக்கீங்க. இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல மாமா, பாத்துக்கிடுங்க.
இங்க பாரு துளசி, உன்னை ஒண்ணும் நான் தப்பா எடுத்துக்கல, புரிஞ்சுக்க. நீ என் பேரை சொல்லியிருக்க, உங்க வீட்டுல என்ன நினைப்பாங்க? கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆயிருந்தா கூட சரின்னு ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. ஆக மூணு நாலு மாசமே ஆகுது, நீ என் பேரை சொல்லியிருந்தா அவங்க என்னை தப்பா தானே எடுத்திருப்பாங்க. இதெல்லாம் என் தன்மான பிரச்சனை துளசி. ஒரு ஆள்கிட்ட நான் வட்டிக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன் ரூபாய. இன்னும் அடுத்த மாசம் சீட்டு பிடிச்சா திருப்பி கொடுக்கணும். எப்படியோ எனக்கு இது சரியா படல, அதான் வட்டிக்கானாலும் பரவாயில்ல வட்டி போட்டுட்டு துட்டை வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தா நகையும் திருப்பியாச்சு, உங்க அம்மாட்ட காமி. என்ன உண்மையை சொல்லு, ஒன்னும் தப்பு இல்ல, உண்மையை பேசு, எது வந்தாலும் பாத்துக்கலாம்.
எப்படிங்க நான் சொல்லுது? அன்னைக்கு அம்மா அம்புட்டு தூரம் கேட்டுனா இடம் வாங்கி போட்டிருக்கேன், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கட்ட போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டேன். இப்ப போய் அதெல்லாம் போய் இந்தா நகை இருக்குதுன்னு சொன்னா அம்மா என்ன என்ன நினைக்கும்?
அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க. நான் சொல்றது மாதிரி சொல்லு. அம்மா அன்னைக்கு நகை வீட்டுல இல்ல, சேஃப்டி லாக்கர்ல வச்சிருந்தாரு, அதே அப்படி சொன்னேன். இந்தா இப்ப நகையெல்லாம் இருக்குது, இடமெல்லாம் இப்படி வாங்கல, இடம் வாங்கதாதான் நினைச்சிருந்தோம், அந்த இடம் வேற இடம் வாங்கிட்டாங்க, கூடிய சீக்கிரம் இடம் வாங்குவோம், இடம் பாத்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு சொல்லு. என்ன
என்ன மாமா என்னை இப்படி தர்ம சங்கடத்துல ஏற்படுத்தி விட்டுட்டீங்க? அம்மா என் முகத்தை வச்சே கண்டுபிடிச்சிரும். நான் என்னன்ட்டு சொல்ல?
நான் சொல்ற மாதிரி சொல்லுன்னு சொல்லிட்டோம்ல, வேற என்ன சொல்லு. அப்புறம் ஏதாவது சொன்னாங்கன்னா அப்புறம் பாத்துக்கலாம்.
அட வாங்க மாப்பிள, வா துளசி.
ஆஹ் என்னத்த நல்லா இருக்கீங்களா? மாமா நல்லா இருக்காங்களா? மச்சான் எப்படி இருக்காரு?
எல்லாரும் நல்லா இருக்கும் மாப்பிள. வருவீங்களோ என்னமோன்ட்டு நினைச்சிட்டு இருந்தோம். கும்பிட்டு நேரம் உங்க மாமா இங்கிட்டு தான் உட்கார்ந்து இருந்தாரு. இப்பதான் மேல படுக்க போறேன்ட்டு போனாரு. ஏங்க
அட வாங்க மாப்பிள்ள, வாமா. வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க மாமா. துளசி உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா, அதான் சரி பக்கத்துல கோயிலுக்கு வந்தோமா, அப்படி உங்களையும் பாத்துட்டு போலான்ட்டு வந்தோம்.
வா துளசி, உனக்காக அதிரசம் செஞ்சு வச்சிருக்கேன், உனக்கு பிடிக்கும்ல?
அப்புறம் மாப்பிள்ள இடம்லாம் வாங்கி போட்டிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப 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 சந்தோஷம் மாப்பிள்ள. இந்த சின்ன வயசுலயே வீடு கட்டி ஒரு கல்யாணத்தையும் செஞ்சு வச்சு இந்தா இடம் வாங்கி போட்டிருக்கீங்க, குடும்பத்தையும் பார்த்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். இந்த காலத்துல எத்தனை பேரு குடும்பத்தை பார்க்கணுங்க சொல்லுங்க. உங்களை நினைக்கையில எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. அடிக்கடி உங்க அத்தைகிட்ட இதையும் சொல்லிக்கிட்டு இருப்பேன், நமக்கு கிடைச்ச மாப்பிள்ள தங்கமான மாப்பிள்ள அப்படின்ட்டு. உட்காருங்க. ஆஹ் இருக்கட்டும் மாமா, உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
அப்பா வருவியோ வரமாட்டியோ என்னமோன்னு நினைச்சேன். முன்ன மாதிரியே நீ ஒரு கேள்விக்கு ஒரு பதில சொல்லுதியா? வாரங்க வரலைங்க முன் இருக்குத. நல்ல வேளை வந்துட்ட. அப்பாவும் லீவ் போட்டிருக்காரு, அந்த இடத்த ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம். என்னம்மா நீ சும்மா நோய் நோயின்ட்டு. நான் அன்னைக்கு வந்ததே எதுக்காக தெரியுமா? நான் இடமும் வாங்கல ஒன்னும் வாங்கல. அன்னைக்கு சும்மா தான் உன்னை ஒரு பேச்சுக்கு சொன்னேன். என்னடி சொல்லுத? இடம் வாங்கி போட்டிருக்கேன், என் நகையை பணையம் வச்சிருக்கேன், அப்படி இப்படின்னு நான் சொன்னேன். போயிங்க. என்ன துளசி விளையாடாத பாத்துக்க. அதை ஏம்மா கேக்குத? அன்னைக்கு நகையெல்லாம் லாக்கர்ல வச்சிருந்தாரு இவரு. ஏற்கனவே அத்தைக்கு கொஞ்சம் நகை இருந்துல, அது இதெல்லாம் சேர்த்து லாக்கர்ல வச்சிருந்தாரு. நம்ம வீட்டுல வச்சிருந்தா சேஃப்டி இல்லைல்ல. அதேன் உன்ட்ட எப்படி சொல்ல நானு, நீயும் புழு புழுன்ட்டு வந்த, போய் நகையை எடுத்துட்டு வருவோம் நகையை எடுத்துட்டு வருவோன்ட்டு எனக்கு எப்படி சொல்லன்ட்டு தெரியல. அதான் இடம் வாங்கி போட்டிருக்க அப்படி இப்படின்ட்டு ஒரு பொய்ய சொன்னேன். இருந்தாலும் நீ பரவாயில்லம்மா, இடம் வாங்கி போட்டிருக்குன்னே நான் சொன்னேன். நீ இடத்த கெட்டி முடிக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்ட, பரவாயில்லம்மா நீ. அப்போ உன்னை நம்பி இடம் வாங்கி போடலாம் போல இருக்குதே. நல்லா வருவடி நீ. ஆனா உன்னையெல்லாம் நல்லா வருது என் வாயில. உங்க அப்பாட்ட வேற சொல்லிட்டேனே இடம் வாங்கி போட்டிருக்காரு அப்படி இப்படின்ட்டு. மாப்பிள்ளைகிட்ட வேற கேப்பார, மாப்பிள்ளை என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. பெரிய ஒரு இதை ஒழுங்கா சொல்ல தெரியாதா உனக்கு? ஆஹ் லாக்கர்ல வச்சிருக்கேன்னு சொல்லி தொலைய வேண்டியதானே, அப்படியே விட்டுருப்போம்ல. இதுக்கு ஒரு பொய் அதுக்கு ஒரு பொய், வர வர பொய் சொல்ல ரொம்ப படிச்சுக்கிட்டது போல அங்க போய். ஆமா அங்க பொய்யெல்லாம் எப்படி பேசன்ட்டு கத்து கொடுக்காக, அதான் பொய் பூரா பேசிக்கிட்டு தெரியுதேன். ஏம்மா நீ வேற விஷயம் புரியாம. ஏண்டி இப்படி பண்ணிட்ட? இப்படி ஒரு பொய்ய சொல்லி என்ன நம்ப வச்சுட்டியே. நான் எம்பிட்டு ஆசையா இருந்தேன் தெரியுமா, எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன், என் புள்ள இடம் வாங்கி போட்டிருக்கா, இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கட்ட போறா, அப்படி இப்படி, என் மா மருமகன் அப்படி வச்சிருக்கான் இப்படி வச்சிருக்கான்ட்டு. கடைசியில பொய்ன்ட்டு ஒத்த வார்த்தையில சொல்லி முடிச்சிட்டியே நீ. நான் இன்னும் எல்லாத்தையும் என்னன்ட்டு சொல்லுவேன்? சிம்பிள், ஒரு பொய்ய மறைக்க இன்னொரு பொய். அதெல்லாம் அவங்க இடம் வாங்கி போட்டிருக்காங்க, இப்போதைக்கு கட்டம் இல்லையா? அவங்க வீட்டுல அவ தங்கச்சி இருக்காங்கல்ல, அவளுக்கெல்லாம் கல்யாணத்தை முடிச்சதுக்கு அப்புறம் தான் இடத்த கட்டுவாங்களாம் அப்படின்னு சொல்லுங்க. ஆமா நீ பொய் பேசுனது பத்தாதுன்ட்டு என்னையும் பொய் பேச சொல்லுத என்ன? நல்லா வருவடி நீ. ஏனா சரி, இந்த விஷயம் தான் இப்படி போச்சு. மாப்பிள்ளைகிட்ட அன்னைக்கு சொன்னோம்ல உன் நாத்தனால மதனு கேட்கறதுக்கு விஷயமா, அதாவது ஏதாவது பேசுனியா இல்ல அதுவும் இல்லைங்கியா?
என்னம்மா நீ சும்மா இங்க விட்டா அங்கிட்டு, அங்கிட்டு விட்டா இங்கிட்டுன்ட்டு. அந்த பிள்ளை சின்ன பிள்ளை, இப்பதான் படிக்குது. இந்த ஒரு வருஷம் இப்பதான் முடிய போகுது. அது கடையில கல்யாணம் கச்சேரின்ட்டு. அடியே எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி எத்தனை வயசு தெரியுமா? பதினாறு வயசு. பதினாறு வயசுல என்னையெல்லாம் கட்டி கொடுத்துட்டாங்க. இந்த நானும் குடும்பம் கழிக்கல, பிள்ளை பெறல, இந்தா உன்னைய கல்யாணம் முடிச்சு கொடுக்கல. சும்மா என்னடி சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்ட்டு. இந்தா காலேஜ் தான் ஒரு வருஷம் படிச்சு முடிக்க போறல்ல, கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நானும் படிச்சுக்கிடட்டுமே. பேசாட்டி இரியம்மா, அதெல்லாம் அவளுக்கு மாப்பிள்ளை பாப்பாங்கல்ல, அப்ப நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன், அப்ப வந்து கேளுங்க. இப்ப எதையாவது பேசி என்னத்தையாவது கிளப்பி விட்டுறாதீங்க. ம் ம் அப்பப்பா ரொம்ப தான் புருஷனுக்கு ரொம்ப பயந்து நடக்கியாக்கும். நான் ஒன்னும் தப்பா கேட்கலையே. என்ன அவ தங்கச்சிய கல்யாணம் பண்ணாம அப்படியே வச்சிருக்க போறாங்களாக்கும்? எப்படியும் ஏதாவது ஒரு பையனை கல்யாணம் பண்ணி தானே கொடுக்க போறாங்க. அதை ஏன் தூரத்தலையிலேயே எங்கிட்டோ கொடுக்குது, நம்ம பையனை கொடுத்துட்டு போறாங்க. எனக்கும் கொஞ்சம் தைரியமா இருக்கும்ல. ஓண்ட கேட்டா நீ இப்படிதான் ஒண்ணுக்கு பத்து கதை சொல்லுவ. இந்தா ஒரு பொய்ய மறைக்கு ஒன்பது பொய் சொன்னில்ல, அதை மாதிரி தான் இருக்கும். நான் மாப்பிள்ளைகிட்டே நேரடியா கேட்டுருந்தேன். சும்மா இரியம்மா, வா வச்சுட்டு பேசாட்டி இருக்க மாட்டேயாக்கும். அட மாப்பிள்ளையே வந்துட்டாரு, ஓண்ட என்ன கேட்க வேண்டியது இருக்குது? நான் மாப்பிள்ளைகிட்டே பேசிக்கிட்டேன். மாப்பிள்ளை உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்னத்த சொல்லுங்க.
இல்ல மாப்பிள்ள, உங்க தங்கச்சி பூ மாதிரி இருக்கல்ல, அவளுக்கு மாப்பிள்ளை எதுவும் பாக்கீங்களா? மதனுக்கும் பொண்ணு பார்க்கலான்ட்டு இருக்கோம். அவனுக்கு இந்த பெங்களூர்ல வேலை கிடைச்சிருச்சு, இன்னும் அங்கிட்டு போயிருவான். ஒரு ஒரு வருஷம் பாடு அங்கதான். அதுக்கப்புறம் தான் இங்க ஏதோ வேலை கட்டு இங்க வருவான் போல. ஆஹ் இங்கேயும் எந்த அரசலும் இல்லை, அவங்களுக்கே தெரியும். நானும் அவரும் தான் இருக்கோம். இந்த அவனும் ஒரு வருஷத்துல இங்கிட்டு வந்துருவான். வேலையெல்லாம் இங்க ஏதோ ஆபீஸ் தொடங்குவாங்கல்ல, இங்கிட்டு கேட்டு வந்துருவான். அதான் எனக்கு வேற எங்கிட்டும் பொண்ணை பார்க்க விருப்பம் இல்லை. பூமாரிய மதனுக்கு கொடுப்பீங்களா?
இல்ல அவ படிச்சிட்டு இருக்கா, சின்ன பிள்ளை இல்ல, இப்பதான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் போயிட்டு இருக்கா. இப்போ கல்யாணம்லாம் அதை பத்தி எல்லாம் யோசிக்கவே இல்ல. இன்னும் ரெண்டு வருஷம் போட்டும்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
இல்ல மாப்பிள்ள, கல்யாண செலவுலாம் நாங்க பாத்துக்கிடலாம். அவன் படிக்கட்டுமே, இந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு கூட தாராளமா படிச்சுக்கிட்டு இந்த மதனே கொண்டு விட்டுட்டு கூட்டிட்டு வரதான் போறான். அதான் அவள்கிட்ட அன்னைக்கு சொன்னேன் கேளுன்ட்டு, அவ கேட்க மாட்டேங்கிறா துளசி. அதான் உங்கள்கிட்ட கேட்டுருன்ட்டு. நான் எதுவும் தப்பா கட்டினேன் மாப்பிள்ள?
இல்லைங்க அத்தை, தப்பா எதுவும் கேட்கல. அம்மாட்ட கேட்டுக்கிட்டு அப்புறம் வேணா உங்கள்கிட்ட சொல்லுதானே, அம்மாட்ட பேசிக்கிட்டு.
சரிங்க மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம். நல்ல பதிலா சொல்லுங்க. நானும் வீட்டுக்கு வர பிள்ளைய நல்ல பிள்ளை, என் பிள்ளை மாதிரி பாத்துக்கிடுவேன். இந்த நானும் ஒத்தையில தானே இருக்குதேன், உங்களுக்கு தான் தெரியுமே என்னைய பத்தி. நல்ல பதிலா சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கேன்.